வணக்கம் மக்களே. மனிதர்களிடையே எவ்வளவு வன்மம், கோபம், சண்டை, சச்சரவுகள் எல்லாமே வருது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத என்னோட பார்வையிலேருந்து சொல்கிறேன்.
என்னவா? ஆ? என்னவா?
இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் தான் இந்த உலகத்தை பார்க்குற மாதிரியே அடுத்தவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது, ஆசைப்படுறதா தான் இருக்கும். உதாரணங்களுக்கு தன்னோட ரசனை மாதிரியே எல்லாரோட ரசனையும் இருக்கணும்னு நினைக்கிறது, தான் ஏற்றுக்கிட்ட கொள்கையையே அடுத்தவங்களும் ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, தான் வணங்குற கடவுளையே அடுத்தவங்களும் வணங்கணும்னு ஆசைப்படுறது, தனக்கு எது நியாயம் படுதோ அதுவே எல்லாருக்கும் நியாயம் படணும் அப்படின்னு ஆசைப்படுறது, தான் வாழ்கிற வாழ்க்கை முறை தான் ஆகச் சிறந்தது, அதே மாதிரி தான் அடுத்தவங்களும் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது. ஆனால் பாருங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி பேருக்கும் மேலான மனிதர்களுக்கும் இந்த உலகத்தின் மீதான பார்வை வேற வேற மாதிரி தான் இருக்கும். அதனால் எல்லாரும் இந்த உலகத்தை ஒரே மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறது சாத்தியமே இல்லாத ஒன்று. அதனால் மக்களே, எல்லாருமே இந்த உலகத்தை நம்ம பார்க்குற மாதிரியே பார்க்கணுன்னு நினைக்காம அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கோபமோ வன்மமோ சண்டையோ சச்சரவோ வேண்டாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த விஷயத்த நான் என்னோட பார்வையிலேருந்து மட்டும்தான் சொல்லியிருக்கேன். நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி மக்களே.